வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற திட்டத்தின் பேர் வந்து பார்த்திங்கன்னா ஆயுஷ்மான் பாரத் பிரதம மந்திரி ஜன் ஆரோக்கிய யோஜனா திட்டம், முதியோர்களுக்கான மருத்துவ காப்பீடு திட்டம். அதற்கு முன்பு நம்மளுடைய Manusri auto அப்படிங்கிற ஒரு சேனலை யூடியூப்பில் நீங்கள் போய் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா மத்திய மாநில அரசுகளின் திட்டங்கள் வந்து உங்களுக்கு கிடைப்பதற்கு ஈஸியாக இருக்கும். நம்ம டெய்லி வீடியோ போட்டுட்ருக்கோம். அதில் வந்து உங்களுக்கு திட்டங்கள் வந்து கேட்டு பயன்பெறலாம். நம்ம ஏற்கனவே பார்த்த மாரி பார்த்திங்கன்னா முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீடு திட்டம். இந்த மருத்துவ காப்பீடு திட்டத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஃபார்மாலிட்டிஸ் இருக்குது. அதுக்கு அவங்களுடைய குடும்ப வருமானம், ஆண்டு வருமானம் அதெல்லாம் கையெழுத்து போட்டு விவோ கையெழுத்து போட்டு கொடுத்து அதுக்கப்புறம் அவங்க போய் கலெக்டரேட்டில் போய்ட்டு அந்த கார்டு எடுக்கணும். ஆனால் நம்ம அறிமுகப்படுத்தியிருக்கிற, அதாவது மத்திய அரசு அறிமுகப்படுத்தியிருக்கிற ஆயுஷ்மான் பாரத் பிரதம மந்திரி ஜன் ஆரோக்கிய யோஜனா திட்டத்தின் கீழ் முதியோர்களை பார்த்திங்கன்னா வீட்டில் கண்டுக்க மாட்டாங்க. 60 வயசுக்கு மேலே ஆகிட்டாவே அவங்களுக்கு வந்து லைஃப் வந்து நிறைய வியாதிகளை கொண்டு வரும், அவங்களுடைய ஆரோக்கியம் பாதிக்கப்படுது. அப்படிங்கிறதுக்காகவே மத்திய அரசு அவங்களுக்கு ஒரு மருத்துவ காப்பீடு திட்டத்தை தொடங்கியிருக்கு. ABPMJAY அப்படிங்கிற ஒரு கார்டு வந்து உங்களுக்கு போட்டு கொடுத்துருவாங்க. அந்த கார்டை பெறுறதுக்கு எங்கே போய் வாங்கலாம் அப்படிங்கிறது கொஞ்சம் ஈஸியாக தான் உங்களுக்கு வழிவகைகளை பண்ணி கொடுத்துருக்காங்க. CSC centre, common service centre அல்லது e centre, Tamil Nadu e centre service, அங்கே போய்ட்டு நீங்கள் போய்ட்டு உங்களுடைய ஆதார் கார்டு, அந்த 60 வயசுக்கு மேலே உள்ளவங்களோட ஆதார் கார்டு, ஆதார் கார்டுடன் இணைக்கப்பட்ட மொபைல் நம்பர் மற்றும் ஒரு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, இல்லைன்னா உங்களை உட்கார வச்சு டைரெக்டாக லைவில் ஃபோட்டோ எடுத்துக்குவாங்க. எடுத்துகிட்டு உங்களுக்கு உடனே ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரத்தில் அந்த கார்டு அப்ரூவ்ட் ஆகி வந்த பிறகு உடனே இப்போ உங்களுக்கு பிரிண்ட் போட்டு அந்த கார்டு உங்களுக்கு கையில் கொடுத்துருவாங்க. இந்த கார்டை வச்சுட்டு நம்ம எங்கே போய் பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுக்குன்னு தனியாக ஹாஸ்பிட்டலு மத்திய அரசு நேஷனல் ஹெல்த் அத்தாரிட்டி, தேசிய மருத்துவ முகமை அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்து இவங்களுக்குன்னு தனியாக ஒரு மருத்துவமனை தொடங்கியிருக்காங்க. அது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சென்னை கிண்டியில் இருக்குது. சென்னை கிண்டியில் பிரதம மந்திரி அவர்களால் கடந்த பிப்ரவரி மாதம் 25ஆம் தேதி 2024 அன்று தொடங்கி வைக்கப்பட்டு நிர்வகிக்கப்பட்டு வருகிறது. இந்த சென்டர் பார்த்திங்கன்னா 2 இடத்துல தான் இந்த ஹாஸ்பிட்டல் இருக்குது. ஒன்று வந்து டெல்லி எய்ம்ஸ் ஹாஸ்பிட்டல் உள்ளே இருக்குது. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய சென்னை கிண்டியில் இருக்குது. இந்த ஆஸ்பத்திரிக்கு வந்து தேசிய முதியோர் நல மருத்துவ மையம் அப்படின்னு வச்சுருக்காங்க. National centre of ageing person, வயசானவங்களுக்காக உள்ளது அப்படிங்கிற மாதிரி இந்த சிஸ்டமேட்டிக்காக இந்த சென்டரை நிர்வகிச்சிட்ருக்காங்க. இந்த சென்டர் வந்து பார்த்திங்கன்னா மருத்துவத்துக்கு மட்டும் பயன்படாமல் அவங்களுக்கு அத்தியாவசிய தேவைகளான யோகா, மெடிடேஷன் மற்றும் விளையாட்டு கருவிகள், பொழுதுபோக்கு, செஸ்ஸு, கேரம் போர்டு, அவங்க அந்த முதியோர்களுக்கு என்னென்ன மாதிரியான ஆக்டிவிட்டீஸை கொண்டு வர முடியுமோ, அவங்களுக்கு ஆக்டிவாக வச்சுக்க முடியுமோ அதுக்கான எல்லா ஏற்பாடுகளும் அங்கே செஞ்சுருக்காங்க. அதேமாதிரி உணவுலேருந்து எல்லாமே ஃப்ரீயாக அங்கே மருத்துவம் A to Z எல்லாமே ஃப்ரீயாகவே கொடுக்குறாங்க. அதனால் இந்த நம்மளுடைய பிரதம மந்திரி அவர்களின் உன்னத திட்டமான ஆயுஷ்மான் பாரத் பிரதம மந்திரி ஜன் ஆரோக்கிய யோஜனா திட்டத்தை பயன்படுத்தி முதியோர்களாக இருக்கிற அனைவரும் பயன்பெற அனைத்து மக்களையும் கேட்டுக்கொள்கிறேன். மேலும் நம்முடைய யூடியூப் சேனலான Manusri auto என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து நீங்கள் வந்து பயனளிக்க வேண்டுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.